அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் கல்வி சம்பந்தமாக வெளியிடக்கூடிய மிக முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அவங்க வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்க்கான அப்ளை பண்ணக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நம்ம எல்லாருமே இன்ஜினியரிங், இந்த மாதிரி ஆர்ட்ஸு, இந்த மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாராமெடிக்கல் அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கோர்ஸு, ஃப்யூச்சரில் அது நல்ல வாண்டட் இருக்குது. ஸோ அதனால் இதுக்கும் அப்ளை பண்ண சொல்லி உங்கள் இதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த B Pharm, B P T, B Sc nursing, radiography and imaging technology, radiotherapy, அப்புறம் medical laboratory technology, operation theatre, anaesthesia technology, cardia cardiac technology. So இந்த மாதிரி மெடிக்கல் சம்மந்தமான இந்த படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அந்த லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. ஸோ தயவுசெய்து அப்ளை பண்ண சொல்லுங்கள். அது குறித்த டீட்டெயில்டு இது இதுதான். ஸோ இன்றைக்கி தான் இது வெளியாக இருக்குது. இது வந்து எப்போ பண்ணணும் இது நான் சொல்லுவாங்க. ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. சும்மா வழக்கம் போல் ஏதாவது பிஎஸ்சி சயின்ஸ், ஆர்ட்ஸு, சயின்ஸு, இன்ஜினியரிங் அப்படின்னு போகாமல் இந்த மாதிரி நீங்கள் மெடிக்கல் ரிலேட்டடாக படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு நிறைய இந்த கல்வி சம்மந்தமாக மிகப்பெரிய ஆய்வு பண்ணக்கூடிய எல்லாரும் சொல்கிறது தான் இது. மெடிக்கல் ரிலேட்டடாக படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ஆர்ட்ஸு சயின்ஸ், அதாவது இப்போ பயோமேக்ஸ் படிச்சுட்டு ஏதாவது ஒரு டிகிரி குறிப்பு எடுத்து படிப்போம் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய டீட்டெயிலு. ஸோ கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் லிங்கை வந்து நான் இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா ரொம்ப பேருக்கு அவங்க நார்மலாக என்ன பண்ணுவாங்க, ஒன்று படிப்பாங்க, லோக்கலில் ஏதாவது காலேஜில் ஏதாவது கோர்ஸ் எடுத்து படிப்பாங்க, த்ரீ இயர்ஸ் முடிப்பாங்க, அப்படியே அப்படியே போயிடும் இல்லையா? அப்படி போக வேணாம். இந்த மாதிரி நிறையா கோர்ஸ் இருக்குது, இதான் அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றது தான் நம்ம வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ அதை பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த பிஃபார்ம்லாம் உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு கோர்ஸ் அப்படின்னு. அதே மாதிரி இந்த இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா மெடிக்கல் ரிலேட்டடாக நம்மளுடைய கவர்மெண்ட்லேயும் அதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ரைவேட்லேயும் உள்ள எல்லா மெடிக்கல் இன்ஸ்டியூட்லேயும் நம்ம ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாரினில் கூட இதுக்கு நல்ல வாண்டட் இருக்குது. நர்சிங் எல்லாம் படிச்சிங்க அப்படின்னா ஃபாரினில் நல்ல ஒரு வாண்டட் இருக்குது. ஸோ அதனால் சொல்லக்கூடிய இது விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு பேருக்கு ஒரு டிகிரி படித்து அதை இது பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக படித்தோம் அப்படின்னா அது நமக்கு கண்டிப்பாக பின்னால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கேப்பபிளாக அது உருவாக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த டீட்டெயிலெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக அதில் இருக்குது, நான் கொடுத்துருக்கேன், படிங்க. ஏதாவது டவுட்னா நம்பரில் கால் பண்ணி கேளுங்க. Thank you.